Hi friends, this is Bhavani. நம்மளோட ஆழ் மனசுக்கு, சரியா, ஆழ் மனசுக்கு ஒரு அற்புதமான சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? லைக் எக்ஸாம்பிள், நம்மளோட உள் மனசுல எந்த விஷயத்த நம்ம முழுசா நம்புறோமோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்லுவாங்க. லைக் எக்ஸாம்பிள், சிம்பிளா ஒரு சின்ன விஷயங்க. நீங்க ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, சரி, ஓகேவா? இப்போ அந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல உங்களோட மனசு வந்து என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பா நான் எக்ஸாமுக்கு பாஸ் ஆகுவேன், என்னால எக்ஸாம் பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க கண்டிப்பா, சோ நீங்க பாசிட்டிவா திங்க் பண்றீங்க, பட் அது கண்டிப்பா கரெக்டா நடக்கும். அதே இது இன்னொரு விஷயம், ஒரு விதமா யோசிக்கிறவங்க, சரியா, நான் வந்து எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிடக் கூடாது, சோ அதுல அந்த நெகட்டிவிட்டி வந்துருது, கரெக்டா? சோ உங்களோட மனசுக்குள்ள அந்த ஃபெயில் அப்படிங்கிற ஒரு விஷயம் பதிஞ்சிரும், அந்த மாதிரி சொல்லுவாங்க. சோ நம்மளோட உள் மனசுல ஃபெயில் ஆகிடக்கூடாது அப்படின்னு நெகட்டிவா அந்த விஷயத்த நம்ம திங்க் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. சோ அந்த சமயத்துல நமக்கு ரிசல்ட் எந்த மாதிரி கிடைக்க சான்சஸ் இருக்குன்னா, நம்ம அந்த விஷயத்த ஒழுங்கா கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணாம இருந்து நமக்கு ஃபெயில் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் கிடைக்கதான் சான்சஸ் நிறையவே இருக்கு. சோ நம்ம மனசுல இது நடக்கும் அப்படிங்கறத முழுசையா ஒரு பாசிட்டிவிட்டிவா நீங்க வந்து அதை பதிச்சா கண்டிப்பா அது நிச்சயமா நிறைவேறியே ஆகும். சோ ரெண்டு விதமான மனசு சொல்லுவாங்க. அதாவது சப்கான்சியஸ், அதாவது ஆழ் மனசின் சக்தி. நம்ம உள் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா. இப்போ நம்மளுக்குன்னு ஒரு பெரிய கோல் இருக்கும், லைக் அந்த பெரிய கோலை நம்மளோட ஆழ் மனசுலதான் நம்ம பதிச்சு வச்சிருப்போம். சோ அதுக்கு நம்ம இப்போ நம்மளோட மைண்ட் சும்மா நார்மலா வெளிப்புறமா நினைக்கிறதுல, அதாவது ஒரு டெம்பரவரியா நம்ம இப்ப எந்த மாதிரி நினைக்கிறோமோ அதுவும் சரி, அது நார்மலா நம்ம நடக்கிறது. பட் நம்மளோட பெரிய பெரிய கனவுகள், நம்மளோட சிந்தனைகள், சிந்தனையும் மனசும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து, கரெக்டா, ரெண்டுமே சேர்ந்து நம்ம ஒரு செயலை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கனவு வந்து நம்ம ஆழ் மனசுக்குள்ளதான் பதிக்க வச்சிருப்போம். சோ சுத்தி எவ்வளவு பேரு நிறைய ஒரு நெகட்டிவிட்டி நம்மளுக்கு கொடுத்தாலும் கூட நம்ம ஆழ் மனசுல நமக்கு இருக்கும் பாத்தீங்களா, அந்த பவர் கண்டிப்பா நிச்சயமா அது வெளிப்படும். சோ அது நம்மளோட எண்ணங்களை பொறுத்து, நம்மளோட எண்ணத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம முழுமையா நம்புற விஷயம் நம்மளோட சிந்தனை. சோ இப்ப நம்ம கிட்ட ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும்போது நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியா தான் மாறும். லைக் எக்ஸாம்பிள், நம்ம ஒருத்தங்க கூட பழகும் போதும் நம்ம கிட்ட அந்த சிந்தனை வந்து பாசிட்டிவிட்டியா அவங்களுக்கு போய் சேரும். அந்த விஷயம் ரொம்ப பாசிட்டிவாவே மாறும். கரெக்டா? சோ நம்மளோட சிந்தனை செயலா மாறுங்க. சோ நீங்க சிந்திக்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும். அதுல கவனமா இருங்க. உங்க ஆழ் மனசுல இருக்கிறது தான் கண்டிப்பா நடக்கும். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு சவால்கள் வந்தாலும் நம்ம ஆழ் மனசுல நமக்கான ஒரு கோல் செட் பண்ணிருப்போம். அது நம்ம லைஃபா இருந்தாலும் சரி, நம்ம அதாவது இந்த மாதிரி ஒரு லைஃப் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவிட்டியா நம்ம வந்து பிக்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, சோ எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும். சோ நம்மளோட ஆழ் மனசுல என்ன பிக்ஸ் பண்ணிருக்கோம், சரியா? ஏகப்பட்ட சவால்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் ஆழ் மனசின் நம்மளோட சிந்தனைய நம்ம வந்து வெற்றியா வெளிப்படுத்தணும். நம்மளோட எண்ணங்கள்னால நம்மளோட சிந்தனை, செல்வம். சோ இன்னொரு விஷயம், நம்ம ஹெல்த் கான்சியஸ். அதே மாதிரி நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கணும், நம்ம லைஃப வந்து ஒரு அழகான ஒரு விதமா மாத்தணும். இந்த மாதிரி எவ்வளவு கோல்ஸ் நம்ம மனசுல நம்ம பிக்ஸ் பண்ணிருப்போம். சோ அந்த விஷயத்த நம்ம போய் அடையிறதுக்கு நம்மளோட ஆழ் மனதோட அற்புத அந்த சக்தி தான் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த விஷயத்த நம்ம முழுசா நம்புறோமோ அது நிச்சயமா கிடைக்கும். சோ அந்த முழுசா நம்பி அதுக்கான செயல்திறனை நம்ம செயல்படுத்துவோம் பாருங்க, அதுதான் பின்னாடி ஒரு மிகப்பெரிய வெற்றியா மாறும். கொஞ்சம் ஒரு வேலை நம்ம செய்யும் போது அதுல கொஞ்சம் நமக்கு கான்பிடென்ட் மிஸ் ஆனாலும் அதை வந்து நம்ம கரெக்டா பண்ண முடியாது. பட் முழுசா நம்புறோம்னா அதுக்கு என்ன பண்ணணுங்கிற வேலையும் நம்ம முழுசா செய்வோம். சோ கண்டிப்பா அது நடக்கும். சோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நெகட்டிவா அந்த விஷயம் இது நடந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட உங்களோட சிந்தனைய கொண்டு போகாதீங்க. இது நடக்கணும், இது கிடைக்கணும், இதை நான் வந்து உருவாக்குவேன் அப்படிங்கிற ஒரு தாட் மட்டுமே வச்சுக்கோங்க. இந்த விஷயம் இந்த மாதிரி ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் உங்களுக்கு வரவே வேணாம். சோ நேர்மறையா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது உங்களோட மனசுக்கு ரொம்பவே நல்லது. வெற்றியும் நமக்கு சீக்கிரமா கிடைக்கும். நம்மளோட ஆழ் மனசு, அதாவது உள்பகுதி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ, நம்ம ஆழ் மனசு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வெளியில தெரியும் போதும். சோ நம்மளோட அதாவது ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, நம்மளோட செல்வமா இருந்தாலும் சரி, வெளியில வந்து நல்லபடியா எல்லாருக்கும் தெரிய வரும். கரெக்டா? சோ உள்ள ரொம்ப வீக்கா இருக்கும்போது வெளியில அந்த இது ஒரு எந்த விதமான இதுவுமே இல்லாத மாதிரிதான் ஒரு இது இருக்கும். கரெக்டா? லைக் நம்ம இந்த விஷயத்த செயல்படுத்துறது, லைக் இப்போ நமக்கு ஒரு பெரிய கோல் இருக்கு அப்படிங்கும்போது நம்ம கற்பனை மூலமா, அதாவது அதை வந்து நினைச்சு பாருங்க.
லைக் உங்களோட ஆழ் மனசுல நீங்க வந்து ஒரு பெரிய பணக்காரனா ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா, இப்பவே ஒரு பணக்காரனா ஆனா எந்தெந்த மாதிரி நடந்துப்பீங்க, சோ அதுக்காக நீங்க வீடு கட்டணும், எந்தெந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற உங்க ட்ரீம் நீங்க பண்ணி வச்சிருப்பீங்களா, அதெல்லாம் செஞ்சு பாருங்க. உங்களோட ஆழ் மனசுக்கு இந்த இந்த மாதிரி நான் வாழணும், இந்த இந்த மாதிரி நான் உருவாக்கணும், நான் எதெல்லாம் செய்ய போறேன், இந்த உலகத்துக்கு எதெல்லாம் காட்ட போறேன், என்ன எப்படி நான் நிரூபிக்க போறேன், சோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்க என்னன்னா உங்க மனசுல அதாவது நினைச்சு பாருங்க. சோ நம்ம விஷுவலைசேஷன் பண்ணி பாக்குறது நம்ம லைஃப ஒரு வெற்றியான பாதைக்கு கொண்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான். இப்போ நாளைக்கு நீங்க ஒரு வேலையை செய்ய போறீங்க, இன்னைக்கு அதுக்கான பிளான் நம்ம பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த டைம்க்கு நம்ம ரீச் ஆவோம், அதுக்கப்புறம் இந்த வேலையை செய்வோம், ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த பண்ணுவோம், ஸோ ஆஃப்டர்நூன் ஃப்ரீ டைம்ல இந்த மாதிரி வேலையை நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு விஷுவலேஷன் நம்ம பண்ணி நம்மளை இதை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கரெக்டா இருக்கும். சோ அதுல ஏதாச்சும் ஒரு மிஸ்ஸோ தவறுதலோ நடந்தா கூட அதை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ண முடியும். அதுதான் நம்மளோட உள் மனசு கிட்ட என்ன விஷயத்த நம்ம சொல்றோமோ அந்த விஷயம்தான் பின்னாடி ஒரு பெரிய விஷுவலேஷனா நமக்கு கண்டிப்பா கிடைக்கும், வெற்றியா கிடைக்கும். சோ இதை சரி செய்யறதுக்கு உங்க மனசுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத சிந்தனைகள், அதாவது உங்க வெற்றிக்கு தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுமையான வழியில நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கறத மட்டும் ஒரு பிளானா உங்க மனசுல கண்டிப்பா அதை மாத்துங்க. நமக்குள்ள ஒரு உள்ளுணர்வு, அதாவது உறுதியா இருக்கு, கண்டிப்பா முடியும் அப்படிங்கிற போது நம்மளோட மனசும் ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். அதே சமயத்துல நம்ம மைண்டும் ரொம்ப ஃப்ரீயா இருக்கும். கண்டிப்பா என்னால இதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு உங்க மனசு கிட்ட சொல்லியிருந்தாலே போதும், கண்டிப்பா ஸ்மூத்தா போகும். இப்ப நம்ம லைஃபுக்கு தேவையான புதிய வழிமுறைகள், புதிய கருத்துக்கள் எல்லாமே நம்ம மாத்தி அந்த மாதிரி நம்ம செயல்படணும். சரியா? சோ இந்த மாதிரி நம்ம செயல்படுறதுனால கண்டிப்பா மனசுக்குள்ள என்ன இருக்குதோ அந்த விஷயம்தான் நமக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை தர்றதுக்கு உறுதுணையா இருக்கும். சோ இன்னைக்கே முடிவு பண்ணுங்க, நெகட்டிவா யோசிக்கிறது வேணாம். எந்த விஷயமா இருந்தாலும் அதுல ஒரு பாசிட்டிவ் விட்டியை கண்டிப்பா யோசிக்க முடியும். சாதாரண விஷயத்திலுமே ஒரே விஷயத்த ரெண்டு விஷயம் இதுல ஃபுல்லா, இப்போ ஒரு பாட்டில் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பாட்டில்ல ஒரு காலி பாட்டில் அப்படின்னா அதை வந்து தண்ணியால நிரப்ப முடியும் அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயத்துல அந்த பாட்டில யூஸ் பண்ணவே முடியாது. சோ எந்த விஷயமா இருந்தாலும் அதுல ஒரு பாசிட்டிவிட்டியும் இருக்கும், நெகட்டிவிட்டியும் இருக்கும். சொல்ற விதம் கூட பாசிட்டிவிட்டியாவும் சொல்ல முடியும், நெகட்டிவிட்டியாவும் சொல்ல முடியும். சோ முடிஞ்ச அளவு அதுல பாசிட்டிவிட்டியை மட்டுமே பாருங்க. சோ லைஃபும் ரொம்பவே பாசிட்டிவா மாறும். மிக பெரிய பெரிய வெற்றியாளர்கள் எல்லாருமே அவங்களோட லைஃப்ல கிடைச்ச சின்ன விஷயத்த கூட அவங்களுக்கு ஒரு குட்டியா ஒரு விஷயம் கிடைச்சாலும் அதுல என்ன பாசிட்டிவா நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற அவங்களோட சிந்தனை மூலமா, அவங்களோட ஆழ் மனசுல இருக்கிற அந்த சக்தி மூலமா ஜெயிச்சவங்க தான் இந்த உலகத்துல எல்லாருமே.